ஒரு துக்கமான விஷயத்தோட அண்ணியும் வந்திருக்கா அந்த பொறுத்த டைம்ல.
ம்.
ஏன்னாம்மா அதான் விதி.
அதான்
சரியான சரியான கவலை.
அவ அதை கொண்டு போவாமா, நீங்க இங்க வாங்க, இதை நீங்க கொண்டு வாங்க. என்ன நீங்க ரெண்டு ரெண்டா கொண்டு வரீங்க? நேசரி
சரியான வட்டி வைப்போம்.
சைக்கிள்ல வந்து வாங்க தெரியுமா? ஓ, நான் கத்தி எடுத்து
காட்டுங்க.
பூவை காட்டி கதை எங்க அம்மா நீங்க வந்து இன்றைக்கு க்ளீன் பண்ணி போட்டு அண்ணி அழுற அஞ்சு பாருங்க. அழா எங்க அழா எங்க. ஹாய் கயோசனவருக்கும் வணக்கம்.
ஹாய்,
நான் கயனன்,
நான் அம்மா.
நீங்க?
அண்ணி.
அண்ணி கன நாளை வந்திருக்கிறான்.
ஓகே, நிறைய நாளை இப்போ வந்திருக்கீங்க. பிறந்த நாள் ஆக்க நிற்க போது நான் பிறந்த நாள் விசேஷங்களோ தெரியலையே வந்து
இன்றைக்கு கேக் கொட்டது வந்து நிற்கிறேன்.
எனக்கு ரெண்டாம் தரம்
என்ன பிறந்த நாளோ?
பிறந்தன
பிறந்தது.
அதான் வந்து விளையாடி வந்திருக்க மாட்டா, இன்னொரு இதுல வந்துட்டா.
ஆனால் நாட்டைக்கு நாங்கள் சிரிச்சு கேட்கிறோம். ஒரு துக்கமான விஷயத்தோட அண்ணியும் வந்திருக்கேன் அந்த பொறுத்த டைம்ல.
ம்.
ஏன்னாம்மா அதான் விதி.
அதான்
சரியான சரியான கவலை. அவ அன்றைக்கு வீட்டையும் போவேன். வந்த நேரத்துல இருந்து வீட்டே இருக்கிறான்.
ஓ, உண்மையிலே சரியான எல்லாருக்குமே வந்து ஒரு கவலை.
எங்கட வீட்டே அழுது கொண்டே இருக்கிறான். துக்கம் டக்கு நான் யோசிக்க போய் உண்மையா சரியான கவலை தானே.
முக்கியம்
என்ன அவ்வளோ காலம் இல்லைங்கிற 23 வருஷம்.
பாருங்க. நாங்கள் சொல்கிறோம் அடிப்படையிலேருந்து போவோம். முதற்கட்ட அடிப்படை முதலாவது ஓராம் ஆண்டு போய் தான் 11ஆம் ஆண்டுக்கான பாடுறது.
ஆ சரி, ஆ சரி, நான் 10ஆம் ஆண்டுல இருந்து தொடங்கிட்டேன்.
ஆமாம், இப்போ என்ன சரி, ஓகே. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே நிற்கிறோம்ட்டா எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோமே, நம்ம வீட்டு வழியில் வந்து நிற்கிறோம்.
ம்
அப்போ நேற்றைய தினத்துலேருந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஸ்டோரியாக வந்து சொல்லுவோமே நம்ம.
ம்.
அது அப்படி தான் த்ரில்லிங்காக இருக்கும் அவைகளுக்குமே. அப்போ நேற்றைய தினம் வந்து ஒரு இரவு போல் வீடு எல்லாம் நின்றது. அப்போ நான் லேட்டாக வந்தேன்னா வர லைட்டு வந்து போட லைட்டெல்லாம் நிப்பாட்டி கிடந்தது. அப்போ வந்தோடனே லைட்டை போட உங்களோட வீட்டை வந்து ஆமாம் எத்தனை வருஷமாம்மா இருந்தது?
23 வருஷம்.
23 வருஷமா வந்து எங்களை விட்ட தராத பூவெல்லாம் தந்தது நம்ம.
எவ்வளோ பூத்தந்தது
அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுடைய இந்த இந்த அவங்கள காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களோட மரம் வந்து சரியான முறையில் அப்படி சரிஞ்சு விழுந்துட்டு உண்மைக்குமே நான் பிறக்கிறதுக்கு முதலே வந்து இது வச்சிட்டீங்க போல நம்ம அப்படி வச்சிட்டீங்களா?
பாருங்க, என்ன மாரி விழுந்து இருக்குதுன்னு சொல்லி. ஓ,
அப்படின்னா அப்பா சொன்னார். அப்படி இருக்க வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் ஒரு புள்ள
சரி, இது முந்தினாத்து தான் வச்சது.
நேற்று வச்சது.
நேற்றைய தினம் வந்து விழுந்துட்டு சரிஞ்சு. அப்போ நான் வந்து என்ன செஞ்சேன்னா
அது நாங்கள் ட்ரை பண்ணி எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம். நாங்கள் இந்த தென்னையில பிடிச்சி கட்டி, அந்த தென்னையில பிடிச்சி கட்டி எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தோம். சரி வேற இல்லை. அது இந்த கடந்த காலம் கடந்துட்டு.
சரிப்பட உண்மையிலே சரியான இப்போ நீங்கள் கதைக்காங்க, அன்னி கதைக்கிட்டோம், அன்னி கதைங்க யோசிச்சு அன்னைக்கு நீங்கள்.
நான் என்னத்தை சொல்றேன், நான் வர்றதுக்கு முன்னே அந்த மரம் நான் என்ன செய்யறது?
ம்
நீங்க வேற கும்ன நினைக்குது. ம்.
அப்போ உண்மைக்கே சரியான முறையில் எல்லாருக்குமே வந்து சரியான கவலை. நேற்றையிலேருந்து உண்மையிலேயே எனக்கும் கவலையாக போயிடுச்சு.
பாருங்க, விழுந்தது நேற்று. ஆனா இன்னும் பூவாடையில
ஆனால் வந்து பூ வந்து வாடையில்
இன்னும் பூவாடு இல்லை.
உண்மை நேற்று விழுந்த, நான் நேற்று வர இல்லை.
எது இந்த காலமாக விழுந்தடா.
காலமே தானே விழுந்தது, காலமே தானே விழுந்தது.
இரவையா விழுந்தது.
இந்த பூ கூட பிளே இந்த வாடையில் பாருங்க, கொஞ்சம் இப்படியே தான் இருக்குது, நீட்டாக இருக்குது.
பூ படுத்து நான் சைட்டுக்கு வச்சுக்கிறேன்.
கொண்ட
என்ன செய்யறது?
புதன்கிழமை கொண்டாடுறீங்க.
செம்பருத்தியை சைடில் வச்சுக்கிறேன் பூ ஞாபகத்துக்கு.
ஆனால் இருந்தாலும் கவலை இருந்தாலும் அம்மா பூ வைக்கிறா பார்த்தீங்களா தலைக்கு.
பூ வச்சுட்டேன் நான். என்ன கடைசி முதல்ல நான் அதுக்கான விட மாட்டேன். இந்த செம்பருத்தியில தடி எடுத்து உண்டாக்குவேன்.
ஓ, நாங்கள் வந்து பதிவு வைக்கப்போகிறோம்.
தான் வைக்க போறோம்.
அப்போ இதைத்தான் வந்து ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுக்க போகிறோம். அதாவது இதெல்லாம் வெட்டி கிட்டி அப்போ வெட்டத்தானே சரி வர வளராதானே.
இது சரி வராது. அப்படி அடி மரத்தோட நாங்கள் வெட்ட போறோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா மரம் வந்து ஃபுல்லாக வந்து உள்பக்கம் வந்து என்ன செஞ்சுட்டுன்னா காஞ்சி போட்டு என்னம்மா வேர் வந்து காஞ்சி.
என்ன சொல்லுங்க அப்ப, இது கனகா வேர் அப்படியே காஞ்சிட்டுது. இதுல நாங்கள் இப்போ நிமித்தி கட்டினாலும் இதுல வளர்றதுக்கு கூடிய வேர் வந்து வளரும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
நேற்று பாருங்க அவ்வளோ வயரெல்லாம் போட்டு கட்டினா முதலெல்லாம் கட்டினா ஆனால் சரிஞ்சு விழுந்துட்டு ஏன்னா
இங்க பாருங்க, வயறுகளை எல்லாம் போட்டு கட்டி
இங்க பாருங்க, எங்கட பூனைக்குட்டி எங்க நிக்குது?
வேற என்ன தன்மை கட்டுட்டு
உணவு ஒளிஞ்சிருக்குது.
பூனை என்ன ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்குது. என்ன செய்யறது?
இங்க எதுக்கு காட்டுங்க.
அப்போ என்ன மாதிரி நம்ம வெட்டுவோமே இதை?
ஓ, இது வெட்டுவோம். இது நீங்கள் இதால வெட்டும், கோடாளியெல்லாம் வெட்டலாம் போலோட.
இதையோ இது வெட்டலாமாம்மா? கத்தியால வெட்டலாமா?
வெட்டுங்க.
வெட்டுறாங்க, வெட்டினா வெட்டுப்படும்.
நீங்க வெட்டினா வெட்டுப்படும் போல.
அன்னைக்கு வந்திருக்காது கொண்டு போவாங்க காணியில் கொண்டு போய் கொட்டிட்டு வாங்க. வேணாம்மா,
இங்க நான் காணிக்க பச்சை கலர் பாம்பு நான்
புடி சரியில்லை.
இதுதான் ததுக்கு மண் நினைக்கிறேன். என்ன உடைஞ்சிருது ஏற்கனவே.
ஜிம்மி
நான் என்ன கோடாளின்னு சொன்னால் கொத்தலாம்.
கோடாலியில் ரெண்டு பத்து லெவலும் கத்தி தான்
அம்மா விட்டான் போட்டு
இல்லை இல்லை, வீட்டை கோடாளி இல்லை இல்லை இல்லை.
கொண்டு வந்து நான் என்ன நான் பார்க்கல கோடாளிய.
வேணாமா? வேர் வந்து வெட்டு வெட்ட இழுக்க வந்தா சரி, இல்லாட்டி தேவையில்லை கோடாலி.
ம் ம் சரியா கொத்தோம்.
இன்னும் கொஞ்சம் கொத்து.
நாங்கள் எங்களுக்கு ஒரு செம்பருத்தி ஒன்று பன்னெண்டாவது உண்மையில சிவத்தை புத்தம் பூத்து கொண்டே இருந்தது. இதுதான் நின்றது செம்பருத்தி. திடீர்னு இருந்தா பிறகு என்ன சொல்றது, என்ன மஞ்சள் வெள்ளை வெள்ளம் பூத்தது என்ன திடீரென்று இருந்தா அப்புறம் சிவப்பு பூக்கத்து வாங்கிட்டு.
ம்
அப்ப நாங்கள் பயத்திலேயே கோயிலில் கூட கண்டு காட்டினாங்க அந்த பூ என்னத்துக்கு வருதுன்னு சொல்லி.
அதான் பயத்திலேயே நாங்கள் வந்து வெட்டிட்டோம். என்னம்மா? அது சொன்னா ஒரு ஒரு பூ வந்து வந்தால் ஒரு ஆள் உயிரிழப்பு வர மாட்டோம் ஊருக்குள்ள
ஓ, உயிராபத்துகள் அப்படி வரும். அதே மாதிரி நாங்கள் கவனிச்சு வச்சிருந்தாங்க, அப்படித்தான் நடந்தது. அப்ப அதை சொன்னார், நீங்கள் அதை தூக்கி கொண்டு போய் ஒரு இதில் கொண்டு போய் போடுங்க ஒரு காணிக்கு சொன்னார்.
போடுங்க.
பிடிங்கி போ ஒருக்கா வெட்டுங்க, அப்படி வெட்டுப்படும்.
பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே சரியான முறைக்கு ஒரு கஷ்டமாக கிடக்குது. என்னென்னு சொல்கிறது, இப்படி நான் நினைக்கிறேன் நம்ம சொன்னோமா ஒரு 18 வருஷமாக இருக்குது இந்த மரம் வந்து. நேற்றைய தினம் வந்து அப்படியே முறிஞ்சு இங்கே பாருங்க, இந்த வேர் பக்கம் வந்து காஞ்சி போட்டு சரியாக வந்து காஞ்சிட்டுஞ்சி அந்த தன்மை வந்து கெட்டுட்டு உண்மையிலே எத்தனை நிறைய வருஷமாச்சு தானே. நானும் வந்து நிறைய தரம் கைத்தால் எல்லாம் கட்டி வயரால் எல்லாம் கட்டினாங்க. ஆனால் அது கீழ் தன்மை வந்து அந்த வேர்த்தன்மை காஞ்சபடியாக அது இந்த தன்மை வந்து கெட்டுட்டுன்னு சொன்னோம் அம்மா. இப்போ அதனாலேயே வந்து சரிஞ்சு விழுந்துட்டு மிகஞ்சி பூ கூட வாடையில் இங்கே வரணும். பூ இன்னுமே வந்து வாடையில் அவ்வளோத்துக்கு வந்து உயிர் இருக்குது. ஆனால் சரி வராண்டான்னு சொன்னது அம்மாவும். பார்க்க சரியாக கஷ்டமாக கிடக்குது. இதை தான் வந்து நாங்கள் இப்போ வெட்ட போகிறோம். நேற்றைய தினமே செய்யா இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணி பார்த்து நாங்கள் கைத்தலையெல்லாம் கட்டி, ஆனால் சரிப்பட்டு வரையில. சரி ஓகே, வேறு என்ன செய்கிறது, பாவம் வெட்டுவோம் எல்லாத்தையும். ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா இதை என்ன செய்வோம் அம்மா?
அப்படி விடுங்க.
பணம் பெறாதாம் என்ன தலையமா கிடக்குதான் வேர் பழுதா போட்டுதான் கொஞ்சம் வச்சு பார்ப்போம்.
விழுந்த உடனே அண்ணி ஓடி வந்துட்டாங்க எனக்கு தெரியுமா? அண்ணி வந்தது காரணமே இதுதான்.
விரவு.
ஆ?
விரவு.
இதை விரவு இருக்குல்ல. அவன் என்ன செய்வான்? போவோமா என்ன செய்வான்? ஒரு முடிவில்லை ஆகல எனக்கு சரியா கவலை.
கனகாம்பரம் ஏன்னா கீழே நல்ல தலையா இல்லை நிக்குது.
ஒரு வகை இதுக்கிட்ட நான் வட்டி தரோம்.
நாங்க என்ன கொண்ட பார்ப்போம்.
அண்ணி வந்ததுக்கு இதை கொண்டு ஓட்டும் காணிக்க கொட்டுங்க அண்ணி.
கொண்டு கதவை திறந்து விடுங்க.
ஓ கொண்டு கொண்டு ஓடுங்க. உலகத்தையும் வந்தாங்க காணிக்க அமைக்கப்படும்.
அன்னைக்கு கவலைன்னு சொன்னீங்க, கொண்டு வர்றது ஃபர்ஸ்ட் அன்னைக்கு.
சரி, வெட்டுங்க, நீங்க வெட்டுங்க.
என்ன செய்யறது கவலைப்பட்டு.
இவ்வளோத்தையும் கொண்டு விடுங்க, மாடு சாப்பிடும்.
அவ அதை கொண்டு போவாமா, நீங்க இங்க வாங்க. இதான் நீங்க கொண்டு போங்க. என்ன நீங்க லொண்டன் கொண்டு வரீங்க? நேசரி
சரியான வட்டி வைங்க முதல்ல.
நேசரி பிள்ளை என்ன என்னதுக்கு பதி வைக்கிறக்கம்மா? இது வந்து நாங்கள் பதி வைக்க போறோம் இந்த மரத்துல.
மேல அங்க தள்ளி போ, பச்சைக்கு மேல போடுங்க, அதை காய விட்டு கொளுத்தி விடுங்க.
மட்டுட்டு மழையும் இருக்கு தான் இருந்தாலும் வேணாம்மா. இது நாங்கள் என்ன செய்ய போறோம், இது அப்படியே இருக்கட்டும் வேணாம்மா.
ஏடா மெனங்காக்காத.
இதே கொண்டா அவன் கொண்டு வா.
இந்த பக்கத்தில் கோயில நடியா பாட்டு போடணுமே, பாட்டு போடணுமே.
அதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ உலகையும் அந்த காணிக்க கொண்டு வரோம். அன்னி சைக்கிளில் வந்து வாங்க தெரியுமா? எங்கேம்மா கொண்டு
சரி, நீங்க வெட்டுங்க. கத்தி எங்க? அதுவே கத்தி.
ஓ ஏன் கத்தி இப்போ?
வெட்டி போடுங்க அங்கால. இப்படி எல்லாம் பாதை இல்லை.
ஆ வட்டி போடுறது.
ஓ.
நான் கத்தி எடுத்து கொண்டு பூவை காட்டி கதை எங்க அம்மா நீங்க.
செம்பருத்தி பூ. நீங்க குப்பையில பூவோட எறிகிறோம் என்ன?
சொன்ன உடனே பூவை பற்றி தான் கேட்பா தெரியுமா பெரியம்மா.
உண்மையிலே நான் கவனிக்கல, எல்லாம் கீழே கிடக்கு.
ஒரு வெள்ளிக்கிழமை விழுந்தாலும் பரவாயில்ல, கோயிலுக்கு எடுத்துருக்கலாம்.
அந்நியாக்கள் தெரியுமா பாத்தி ஓட்டுறது மேல காணிக்கல ஒரு காணிக்க பாத்தி ஓட்டுறது வேற.
காணிய பாருங்க, அது கிடக்குறே.
பாத்தியேன்னு.
அதுதான்.
இப்போ ஃபோன் கொஞ்சம் மேட்டமாக கிடக்கு. தன்பாட்டில் எல்லாம் கலர் குடி குறையுது.
நீங்க மாத்தாங்க ஐயா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாயா நீங்க?
இல்லை, இது தன்பாட்டில் எல்லாம் கூடுது.
நான் பார்த்தேன், இப்ப நான் பார்த்தேன். ஏன் போய் சொல்றீங்க? மின்சோ பார்த்தீங்களா என்ன பொய்யண்டு?
டே, உண்மையாவா?
பார்த்தேன் ஐயா, அங்க கத்தி கொண்டு
என்ன மேல தாடி வெட்டினேன்.
இல்லை, நான் ரெண்டு தான் வச்சேன். சரி, ஓகே, நாங்கள் எல்லாம் வந்து வெட்டணும். வெட்டி போட்டு அன்னைக்கு அந்த பாத்தியை இப்போ காட்டுவோம், தெரியும்? காட்டி போட்டு வீடியோ முடிப்போமா?
புடுங்குதெல்லாம் பூரா பூரா பிடிக்கும்.
பூரானும் வருமா வருமா? பூரானும்.
எந்த காலம் இருக்கிற வேணும் சார்?
வருமா வருமா வருமா?
என்னது?
பூரான்.
ஓ, இப்ப வேற நான் மட்டும் போறேன் இப்ப.
இனி வேற இன்னும் ஒரு மாசம் ஒன்று வரும் வேணாமா?
அண்ணியை பற்றி தெரியும் தானே, சும்மா வேண்டாம் கேட்பாங்க.
குடிச்சு கொண்டு போயிட்டா கொண்டு போயிருக்கலாமா?
சரி, இதுக்கு நான் வர மாட்டேன். நான் 300 முள்ளு குத்துறேன் எனக்கு.
ஐயா வாங்க, அப்படி வாங்க.
இல்லை இல்லை, அண்ணி எடுத்து செருப்பு இல்லை, முள்ளு மழை மழை ரொம்ப முள்ளு கூடாது.
அப்படி வாங்கலாமா? ஆ, இது அந்த பழமண்டபடியா?
அதில் பழமெல்லாம் மாடுல நீட்டில் போட்டு.
ம் ம் வாங்க வினஸ், பார்த்து.
முள்ளு குத்துற முள்ளு குத்தினா மண்டை
இதுக்கு மண் அள்ளி போடுவோம் லோட் பண்ணி. மண்ணை பார்த்துங்களா? அரைக்கல அடி போட்டுக்கூடாது.
பார்த்தேன் நான்.
பார்த்து இப்போ வாரு நம்ம.
ம்.
ஆ, பார்த்துட்டீங்களா அண்ணி நீங்கள் இப்போ கிழங்கு?
பார்த்தீங்களா?
சரி.
நாக்கலா கேக்குறீங்க.
சரி, போன் அப்படி வச்சுக்கிறீங்க இந்த இந்த கோணத்துல வச்சுருக்கீங்களா?
சரிச்சு வச்சுருவேன், சரிச்சு வச்சு.
இல்லைங்கோ.
சரி, வாங்க வாங்க போவோம்.
எனக்கும் பரங்களாங்க.
ஒருத்தருக்கும் கொடுக்குறேன், எங்களுக்கு தான் மட்டும்.
சரி அம்மா, அப்ப என்ன செய்வோம்? அங்கே வீட்டை போய் தொடருவோமே.
கஞ்சல் எல்லாம் பல்ல.
ஓ, இவ்வளோ வந்து இன்றைக்கு க்ளீன் பண்ணி போட்டு.
கஞ்சல்.
அண்ணி அழுறா, இங்கே பாருங்க. அழாயங்க அழாயங்க, மரத்தை பிடிச்சவங்க அழுறா.
மரத்தை பிடிச்சி வச்சுக்கொண்டே நிற்கிறவர்.
ம். யாரு அதுதான்.
என்ன பழக்கம் எனக்கு?
சரி, கூட்டி போடாமா, நான் வீடியோ முடிப்போமே. மீன் செஞ்சோம். அம்மா வந்து குப்பை அள்ளுங்க வந்து. வேற வேலை என்ன இருக்கேப்பா? ஒன்றுமே இல்லையே. என்னண்டு?
தூக்கண்டே எல்லாம் மரம் விழுந்து என்ன வேறு சாஞ்சிட்டு.
இது இதோ.
அவனுங்க வயசு போட்டு.
சி.
சாஞ்சு போ.
இப்போ என்னோட வீடு மரம் அங்கே முடிஞ்சதா கிட்ட.
முடியுமா பையன் வீடியோவை? சரி, இந்த பூக்கண்டு அலுவல் எல்லாம் ஃபுல்லாக வட்டியாச்சு. உண்மைக்குமே என்ன சொல்ல, அண்ணியும் பண்டிகை நிறைய நாள் இப்போ வந்து நான் சும்மா நார்மலாக ஏதாச்சும் ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் மட்டும் தான் இந்த வீடியோ எடுத்தது. மற்றபடி வேறு என்ன சொல்ல போறீங்களா அண்ணி?
அவ எனக்கு டக்குண்டு குருத்து தரவ ஃபோன் பண்ணி சொல்லணும்.
அம்மா பார்த்தீங்கன்னா வினுசு வாக்கலம் வந்து வீடியோ எடுக்கணும் மாட்டேன், வினுசு போப்புறாராம். சரி வினுசு, நீங்களும் போயிட்டு வாங்க. அப்போ நாங்கள் இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சு கொள்றோம். அண்ணி வேறு சொல்ல போறீங்களா இப்போ?
இல்ல, குருத்து வர நான் திருப்பி அடுத்த வீடியோ.
அடுத்த வீடியோக்கு தான் வருவான். இனிமே குருத்து வந்து இனிமே ஒரு மரமா வர.
பூத்து தான் தன் வீடியோக்கு வருவேன் நான்.
அப்படி என்ன இன்னும் ஒரு 23 வருஷத்தால எனக்கு சுருக்கமா
சுருக்கமாக சொல்லியாச்சு. சரி ஓகே, இதோட வீடியோ முடிச்சு கொள்றோம். உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? என்ன வேறு வருமோ?
அது உங்களுக்கு
சரி ஓகே. ஓ, அவன் நம்ப மாட்டேன் இப்படி சொன்னா வந்து நம்ப மாட்டேன். சரி ஓகே, கண்டிப்பான முறையில் அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் பாய். கட்டிங்க.
பாய்.